நேயர்களே வணக்கம். நீங்கள் கேட்க இருப்பது வானிலை அறிக்கை. நேயர்களே, இன்றைய வானிலை அறிக்கையில் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இடி மின்னலுடன் கூடிய பலத்த காற்று மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சிராப்பள்ளி, மதுரை, தேனி, திண்டுக்கல், நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. நேயர்கள் இதுவரை கேட்டது வானிலை அறிக்கை. தகவல் சென்னை வானிலை ஆய்வு மையம். வானிலை அறிக்கையிலிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பொன்சை எம்பி ஜீவன் அவர்கள். நன்றி, வணக்கம் நேயர்களே.